வணக்கம். செய்திகள் வாசிப்பது நித்யா. இன்றைய முக்கிய செய்திகள். மராட்டிய தேர்தல் வெற்றியை அடுத்து கட்சி நிர்வாகிகள் தொண்டர்களுக்கு பிரதமர் மோடி வாழ்த்து. முந்தைய சாதனைகளை முறியடித்து வெற்றி பெற்றுள்ளதாக பெருமிதம். இந்தியா கூட்டணிக்கு மிக பெரும் வெற்றியை கொடுத்த ஜார்க்கண்ட் மக்களுக்கு ராகுல் காந்தி நன்றி தெரிவித்துள்ளார். மராட்டிய மாநில தோல்வி குறித்து ஆராயப்படும் என எக்ஸ் தளத்தில் பதிவு செய்துள்ளார். வயநாடு மக்களவை தொகுதியில் நான்கு புள்ளி பத்து லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் பிரியங்கா காந்தி அபார வெற்றி பெற்றுள்ளார். ராகுல் காந்தியின் சாதனையை முறியடித்தார். வாட்ஸ்அப் செய்தியை உண்மை என நம்பும் கூட்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்து உண்மை வரலாற்றை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும். கலைஞர் நூறு வினாடி வினா போட்டி பரிசளிப்பு விழாவில் முதல்வர் வேண்டுகோள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தைந்தாம் நிதியாண்டின் முதல் பாதியில் மாநில ஜிஎஸ்டி வரி வசூலில் தமிழ்நாடு முதலிடம். சிஏஜி வெளியிட்ட அறிக்கையில் தகவல் வெளியாகி உள்ளன. முதலமைச்சரின் புத்தாய்வு திட்டத்தின் கீழ் இருபத்தைந்து இளம் வல்லுநர்கள் தேர்வு. துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வாழ்த்து. புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. தமிழகத்தில் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி வரை கனமழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் வெளியிட்டுள்ளது. குரூப் ஒன்று முதன்மை தேர்வு, குரூப் ஒன் பி தேர்வுக்கு கருப்பு மை பேனாவை மட்டும் பயன்படுத்த வேண்டும். தேர்வர்களுக்கு டிஎன்பிஎஸ்சி அறிவுறுத்தியுள்ளது. யூடியூப், பேஸ்புக், எக்ஸ், இன்ஸ்டாகிராம் தளங்களுக்கு இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமான் நோட்டீஸ். அவதூறு கருத்துக்களை நீக்காவிட்டால் வழக்கு. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் இன்று அனைத்து கட்சி கூட்டம். வாக்காளர் பட்டியல் திருத்தம். தமிழ்நாடு முழுவதும் இன்று சிறப்பு முகாம். மேம்பால பணிகள் மதுரையில் இன்று முதல் போக்குவரத்து மாற்றம். சதுரகிரி கோவிலுக்கு செல்ல பக்தர்களுக்கு நான்கு நாட்கள் அனுமதி. ரயில்வே தேர்வு எழுத செல்பவர்களின் வசதிக்காக திருவனந்தபுரம் நாகர்கோவில் இடையே சிறப்பு ரயில். வன்முறையை தூண்டும் வகையில் பேசியதாக புகார். எச் ராஜா மீது நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பிரதமரின் திட்டத்தின் பெயரை பயன்படுத்தி தமிழகத்தில் புதிய வகை பண மோசடி. சைபர் கிரைம் போலீசார் எச்சரிக்கை.